33 years of ajithism சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து இப்போ வரைக்கும் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஸோ நிறைய பேர் அவமானப்படுத்தியிருக்காங்க. அவருடைய போராட்டத்தின் மூலமாக ஜெயிச்சு இன்றைக்கி வந்து ஒரு ரேஞ்சில் உட்காந்துருக்காரு. s p balasubrahmanyam அவர்கள் வந்து சொன்னது உண்மைதான். அவர் இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க, உங்கள் பேரை நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. அதன் மூலமாக அந்த ரிசீவிங் நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்கூட்டருக்கு இந்த பெட்ரோல் போட முடியாமல் காசு இல்லாமலாம் வந்திருக்காரு, அலைஞ்சிருக்காரு, பஸ்ஸிலெல்லாம் போயிருக்காரு. அது எனக்கு நன்றாக தெரியும். எனக்கு இப்போ அஜித் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் நியாயமாக இருந்தால் கூட ரைட், அவர் வந்து உபயோகப்படுத்தலை, தன்னுடைய சுயலாபத்துக்கு பண்ணலை. vijay அவர்கள் பயன்படுத்துகிறாரு, நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். காரணம், அந்த ரசிகர் இல்லாமல் vijay கிடையாது.
Accord நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ajithkumar அவர்கள் திரைக்கு வந்து 33 வருஷம் ஆகுது. 33 years of ajithism சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து இப்போ வரைக்கும் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நோட்டும் விட்டுருந்தாரு. அந்த நோட்டில் வந்து என்னதான் வாழ்த்துக்கள் தெரிவித்து ரொம்ப மகிழ்ச்சியாக பேசி இருந்தாலும் யாரையும் அட்டாக் பண்ணி பேசின மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அந்த யார் எந்த நம்பர் அட்டாக் பண்ணி பேசியிருக்காருன்னு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ உண்மையிலேயே வந்து இவங்கெல்லாம் வந்து ரசிகர்களை வந்து தன் சுயநலத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுத்தமாக சொல்லி இருந்தார்.
இல்லை, அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டு பக்கம் அறிக்கையை பார்க்கும்போது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு ஓகே, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர் தான். அதை வந்து அதை மறுப்பதற்கு இல்லை. நானும் அவருடைய வளர்ச்சியில் நிறையா விஷயங்கள் நம்ம பத்திரிகைகள் துறைக்கும் போது பார்த்துருக்கேன். ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டார்.
ம்.
நீலாம் ஒன்னே ஒரு நடிகன், சாக்லேட் பாய் மாதிரி இருக்க, நடிக்க முடியாது.
ம். அவர் குரல் கூட வந்து அவமானம்.
குரல் பெரிய மைனஸ்ன்னு பேசப்படும்.
ஆமா.
சிட்டிசன் படத்துலலாம் நீங்கள் கடைசியில் கோர்ட்டு சீன் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக பண்ண வேண்டிய ஒரு டைலாக் சீனை கொஞ்சம் குழந்தைத்தனமாக டைலாக் டெலிவரி பண்ணாருன்னு நிறையா விஷயங்கள் ட்ரோல் பண்ணப்பட்டது.
ம்.
பட் அதெல்லாம் மீறி அவர் வந்தார், ஜெயிச்சார். இன்றைக்கி வந்து 150 கோடி ரூபா சம்பளம்ல மிகப்பெரிய உச்சத்தில் இன்றைக்கி இருக்கார்.
ம்.
பட் இந்த வளர்ச்சி அவருடைய, அதாவது சில பேர் வந்து வழிகாட்டலாம், நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க, உங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம், நீங்கள் இங்கே போங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம்.
ம்.
அவ்வளோதான் ஒருத்தர் சொல்ல முடியும்.
ம்.
அதற்கு பிறகு அவர் போய் அந்த கம்பெனிக்கு போய் அலைஞ்சு சந்தித்து உடனே அதை ஒன் டேல 1 ஹவரில் முடிகிற விஷயம் இல்லை, ஒரு மாதம் அலைஞ்சிருக்கணும்.
ஓகே.
பட் அந்த அலைச்சல் அவருக்கு தான் அந்த வழி தெரியும். ஸோ நிறைய பேர் அவமானப்படுத்தியிருக்காங்க. அவருடைய போராட்டத்தின் மூலமாக ஜெயிச்சு இன்றைக்கி வந்து ஒரு ரேஞ்சில் உட்காந்துருக்காரு.
நான் ஒரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன் சார்.
பட்
எஸ்பிபி அவர்கள் தான் வந்து அஜித்குமாருக்கு பெரிய வாய்ப்பே வாங்கி கொடுத்தாருன்ற மாதிரி விஷயங்கள் நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. உண்மையா அது?
இல்லை, அது உண்மைதான். s p balasubrahmanyam அவர்கள் வந்து சொன்னது உண்மைதான். அவர் இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க, உங்கள் பேரை நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. அதன் மூலமாக அந்த ரிசீவிங் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
இப்போ எஸ்பிபிங்கிறது வந்து இது வேர்ல்டு லெவலில் வந்து மிகப்பெரிய ஒரு சிங்கர், தெரிஞ்சவர்.
ஆமா, ஆமா.
இப்போ நம்மக்கிட்ட இல்லை அவர். பட் அவர் சொல்லும் போது அதனுடைய வரவேற்பு நல்லா இருக்கும். பட் அதற்கப்புறம் இவர் போய் போராடுற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது போராடி அவர் அந்த வெற்றியை வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா. ஓகே.
பட் ஒருத்தருடைய இந்த ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் சினிமாவில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
ம்.
பட் அந்த அதுக்கிடையில அந்த அந்த அலைச்சல், போராட்டம், வலி, அவமானங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தாண்டி நான் வந்தேங்கிறதா அவர் சொல்கிறார்.
ம்.
ஸோ 33 வருட உழைப்பு, அதன் மூலம் இன்றைக்கி நான் நிற்கிறேன் அப்படின்னு விஷயத்தை கன்வே பண்ணுறாரு. அது எல்லா பேருமே அந்த கஷ்டப்பட்டு வந்தவர் லிஸ்ட்டில் தான் இருப்பாங்க. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ரோட்டில் சென்னையில் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கி எந்திரிச்சவர்.
ம். கரெக்ட்.
இன்றைக்கி இது வந்து உலகமே வியந்து பார்க்குற ஒரு நடிகராக இந்திய திரைப்படத்தை ஒரே சூப்பர் ஸ்டார் பேச நடிகராக இருக்கார்.
ம்.
கிட்டத்தட்ட அஜித்தும் அதே நிலைமை தான்.
ஆமா.
ஒரு சின்ன ஸ்கூட்டரில் அந்த ஸ்கூட்டருக்கு இந்த பெட்ரோல் போட முடியாமல் காசு இல்லாமலாம் வந்திருக்காரு, அலைஞ்சிருக்காரு, பஸ்ஸிலெல்லாம் போயிருக்காரு.
ம்.
அது எனக்கு நன்றாக தெரியும் எனக்கு. ஸோ அப்படி அலைஞ்சு வந்தவர் தான்.
ம்.
பட் இதை எதுக்காக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, இதுவும் ஒரு பக்கம் அரசியலாக பார்க்கப்படுது. ரெண்டாவது விஜயை அடிக்கிறாரு அப்படிங்கிறது அங்கே நேரடி ஒரு விஷயமாகவும் ஸோ பேசப்படுது.
ஆமா.
இப்போ நம்ம அஜித்தோட அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ரசிகர்களை நான் சுய லாபத்திற்காக நான் உபயோகப்படுத்த மாட்டேன் அப்படின்றார்.
ஆமா.
Right, okay. அவருடைய ஸ்டேட்மெண்ட் அவருடைய பிரகாரம் அது நியாயமாக தெரியல நமக்கு. ஓகே, vijay வந்து அவருடைய ரசிகர்களை அவருடைய சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசப்படுது. நான் என்ன கேட்குறேன்னா, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு நடிகரை, சிறந்த நடிகராக இருந்தார், மக்களால் போற்றப்பட்டார். எதிர்காலத்தை வந்து நோக்கி அவருடைய படங்கள் அமைக்கப்பட்டுச்சு.
ம்.
ஸோ அவருக்கு வந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாங்க. காங்கிரஸுடைய தீவிரமாக இருந்து அப்புறம் திராவிட முன்னேற்றத்தில் சேர்ந்து அங்கே வந்து கடுமையான உழைப்பை ஒரு 15 வருஷம் உழைப்பை கொடுத்தாரு.
ஓகே.
அங்கே உடன்பாடு கருத்து வேறுபாடு வரவும் தான் தனி கட்சி ஆரம்பித்தார். அப்போ அவர்கிட்ட இந்த ரசிகர்கள் என்ன பண்ணார்?
ம்.
ஸோ தொண்டர்கள்லாம் மாறுறாங்க. அப்புறம் அவர் ஆட்சி அமைச்சார், 13 வருஷம் சிஎம்மாக இருந்தார், அசைக்க முடியாமல் இருந்தார். கிட்டத்தட்ட நம்ம இவர் இப்போ vijay என்ன சொல்கிறார், டிவிக்கு my டிவிக்கு பண்ணும்போது கூட நான் அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சியும் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியும் தான் நான் அமைக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
ஆமா. ம்.
67ம் 77ம் புரட்சிகரமாக வந்தது, அதிகார பலத்தெல்லாம் உடைச்சிட்டு வந்தவங்க. இந்த 2026 அப்படி தான் அமைய போகுதுங்கிற ஒரு விஷயம் பேசுகிறார். சரி, அவருடைய முயற்சி வெற்றி, அதை நம்ம யாரும் குறுக்கே நிற்க முடியாது, வெற்றியை நோக்கி ஓடுறாரு.
ம்.
ஸோ மக்கள் செல்வாக்கு, ரசிகர் செல்வாக்கு இருக்குது. இப்போ விஜயும் நான் வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அஜித் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் நியாயமாக இருந்தால் கூட ரைட், அவர் வந்து உபயோகப்படுத்தலை, தன்னுடைய சுயலாபத்துக்காக பண்ணலை. vijay அவர்கள் பயன்படுத்துகிறாரு, நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். காரணம், அந்த ரசிகர் இல்லாமல் vijay கிடையாது.
கரெக்ட்.
விஜயோடைய மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ரசிகர்கள் தான் காரணம்.
ம்.
அவங்க எந்த அளவுக்கு vijay vijay தளபதி, சின்ன தளபதி அப்படி இப்படிலாம் பேசி தளபதி வரைக்கும் நீ ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அப்போது vijay அவர்கள் வந்து அதாவது அவர் நடிகராக இருக்கும்போது தன்னை தூக்கிவிட்ட ரசிகர்களை வந்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அடுத்த லெவலுக்கு போகும்போது அந்த ரசிகர்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக இருக்கார் vijay.
கரெக்ட்.
அதை தான் நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல. நீங்கள் இவரே ரசிகர்கள்லாம் நீங்கள் அப்படியே ஒதுங்க, நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நான் வேற ஒருத்தரை உருவாக்கிறேன் அப்படின்னா அதுதான் விஜயோடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்திக்கிட்டார் ரசிகர்கள்னு சொல்ல முடியும். பட் இப்போ அப்படி கிடையாது.
ம்.
அதே ரசிகர்களை தான் vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேலு அந்த ரசிகர்களை தூக்கி அதை உள்ளே உட்கார வைக்கிறாரு. மாவட்ட செயலர் பொறுப்புகள் நிறைய கொடுக்குறார், ஒன்றியம், வட்டம், மாவட்ட செயலர் எல்லா போஸ்ட்டும் கூட தன் பக்கத்திலே உட்கார வச்சுட்டார்.
ம்.
அப்போ இவர் எப்படி நடிகராக இருந்த அரசியல் கட்சி தலைவராக அடுத்த லெவலுக்கு போகும்போதோ தன்னுடைய ரசிகர்களையும் அடுத்த லெவலுக்கு தொண்டர்களை மாற்றி அவர்களுக்கு பதவி கொடுத்து நாளைக்கு உள்ள ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்க, அதே ரசிகர்கள் தான் அமைச்சராக எம்எல்ஏ மாற போகிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாருன்னு தான் vijay நம்ம பார்க்க முடியும்.
கரெக்ட்.
அதனால் அஜித் சொன்ன நோக்கம், பட் அவருக்கு தான் தெரியும் என்ன நோக்கத்தில் சொன்னார்னு. அது பேசப்படும் போது vijay அட்டாக் பண்ணுறாரு அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
பட் அஜித்தும் ஒரு வேளை அரசியலுக்கு வந்தாருன்னு வச்சுங்களேன், இதே ரசிகர்கள் தானே அவர் தொண்டராக மாறுவாங்க இல்லையா?
ஓகே. கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போது அந்த ரசிகர்கள் வந்து அஜித் வந்து உபயோகப்படுத்தி தான் ஆகணும். நீ வேணான்னு சொல்ல முடியாது.
ம்.
உங்களுடைய வளர்ச்சியில் நீ அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்கிறார், என்னுடைய இந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி என்னுடைய ரசிகர்கள் தான் காரணம், மக்கள் காரணம்னு சொல்லும்போது இந்த ரசிகர்கள் எப்படி நீ நடுரோட்டில் விட்டு வருவீங்க?
ம்.
ஸோ விட முடியாது. இப்போ அஜித்தும் அரசியலுக்கு வந்து இதே ரசிகர்கள் அவர் பயன்படுத்தி தான் தீரணும், தொண்டர்களாக மாறுவாங்க, வாக்குகளாக மாறும்.
ம்.
பட் அதே தான் vijay பண்ணுறார். அந்த ரசிகர்கள் வந்து நடு ரோட்டில் விடாமல் தூக்கி பக்கத்தில் வச்சுக்கிட்டார். ஸோ பதவிகள் கொடுத்து உயர வைக்கிறார். இப்படி தான் நம்ம பார்க்கணும். பட் அது வந்து அஜித் அவருடைய எந்த கண்ணோட்டத்தை சொன்னாருங்கிறது நமக்கு தெரியல.
ஓகே.
பட் அவர் ஒரு வீல சொல்கிறாரு, அந்த பாயிண்ட் அவரு கரெக்டாக இருக்கலாம். அரசியலுக்கு வரலை, ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு, வந்து அடுத்த கொண்டு போகிறாங்க.
ம்.
நம்ம இப்படி தான் பார்க்க முடியும்.
Okay sir. Ajith அவர்களும் vijay அவர்களும் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
எஸ் எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி படத்துல வந்து இவரோட ரெஃபரன்ஸ் அவர் வச்சிருப்பாரு, அவரோட ரெஃபரன்ஸ் இவர் வச்சிருப்பாரு. ஆடியோ லான்ச்ல கூட நண்பர் அஜித் மாதிரி நான் கோட் சூட் போட்டு வந்திருக்கேன்ற பெருமை பேசிக்கிறாங்க. பட் ஆன் ஃப்ரேம்ல மட்டும் தான் அப்படியா, இல்ல ஆஃப் ஃப்ரேம்லயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தானா?
இல்லை, ஆஃப் ஃப்ரேம்லேயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் சில விஷயங்கள்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
நீ விடாமுயற்சி அப்போ கூட வந்து vijay பேசுனதா சுரேஷ் சந்திரன் ஒரு விஷயத்த சொன்னார். நீங்கள் இந்த குட் பேட் அகிலி பார்த்தீங்கன்னா இன்ட்ரோல் பேக்கில் I am வெயிட்டிங்கிற ஒரு டைலாக், vijay டைலாக் தான் அவரு பேசியிருப்பார். பட் இல்லைன்னா வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பட் இது என்னென்னா போட்டிகள், அதாவது நம்ம ஒரு ஸ்டேஜ் போகிறோம், நான் 100 கோடி வாங்குறேன், 150 கோடி வாங்குறேன், என்ன என் படம் இட்டு உன் படம் இட்டுக்கும் போது அப்படியே ஒரு லெவல் மாறி மாறி தான் போகும். அங்கே போட்டிகள் இருக்கே தவிர பட் பொறாமைகள் ரெண்டு பேர்த்துக்கு கண்டிப்பாக இல்லை.
ஓகே.
பட் நண்பர்களாக தான் இருக்காங்க. பட் ஒரு விஷயம் இப்போ பேசப்படும் போது முன்ன பேசினது வெளியில் தெரியாது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயத்தை பேசுனா இன்றைக்கி அடுத்த செகண்டே வெளியில் தீயாக பரவிடுது.
ஓகே.
அது ரசிகர்கள் மத்தியில் வேறு மாதிரி ஃபோக்கஸ் ஆகிடுது.
ம்.
இதை வந்து தவறுதலாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு கேங் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ அஜித் ரசிகர்களை அடிக்க விடுவோம், vijay ரசிகர்கிட்ட vijay பற்றி பேசுனா அவரு அடிக்க விடுவோம், இதுக்கு நடையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னா அவர் ரசிகர்களை முட்டை விடுவோம்னு சொல்லி இப்படி ஒரு கேங் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அது கண்ணுக்கு தெரியாமல் ஒரு IT wing வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. பட் அதெல்லாம் இவர்கள் பொருட்படுத்தலை.
ம்.
நீங்கள் கூலி ஆடியோ ரிலீஸ் அப்போ கூட ரஜினி பேசும்போது அஜித் மேட்ரு ஒரு விஷயத்தை அதை கேஷுவலாக எடுத்து பேசுகிறார்.
ஆமா.
அங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பட் தேவைப்படுது பேசுகிறார். பட் அதுதான். ஸோ அதனால் அவர்களுக்குள்ளே எல்லாம் ஒரு நட்பு இருக்க தான் செய்யுது. பட் இது தேவையில்லாதவர்கள் வந்து இது கிளப்பி விட்டு அப்படி வேடிக்கை பார்க்குறாங்க.
நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.